அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசுவே, உமது இதயம் இரக்கம் நிறைந்தது. நீர் ஒவ்வொரு மனிதனின் இதயத்தின் ஏக்கங்களை முற்றிலும் அறிந்தவராக இருந்தீர். எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியுமே அப்பா. ஒரு நோயாளி உங்களை தேடி வர்றாருன்னா அவருக்கு உடல் வேதனை மட்டும்தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் அவனுடைய உள்ளத்தில் இதயத்தில் ஏதாவது வலி வேதனை இருக்கான்னு பார்ப்பீங்க. அதை முதல்ல சரி பண்ணி விடுவீங்க. உம்மை தேடி வர்ற மக்களை ஒரு கூட்டமாக ஒரு கும்பலாக நீங்கள் பார்க்கல. அங்கே வந்த ஒவ்வொரு மனுஷனையும் உங்கள் குழந்தையாகவே நீங்கள் பார்த்தீங்க. ஒவ்வொருவருக்கு என்ன தேவை, என்ன கஷ்டம் அப்படின்னு கவனிச்சிங்க. எனக்கு பசிக்குது, 3 நாட்களாக நான் உங்களோடு இருக்கிறோம், சாப்பிட ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு யாருமே கேட்கல. ஆனால் நீங்கள் ஒரு தாயா அவங்கள பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டீங்க. உண்பதற்கு ஒன்று இல்லை, உணவு கொடுங்க, சோர்ந்து போயிடுவாங்க. உன் பிள்ளைகளை நீங்கள் தாங்குனீங்கப்பா. பசியோடு ஆசையா அவசர அவசரமாக அவங்க சாப்பிட்ற பார்த்து ஆனந்தப்பட்டு இருப்பீங்க. அவங்க உங்களுக்கு உணவை கையாலே ஊட்டி விட்டுருப்பாங்க. நீங்கள் ஆசையாக வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. நன்றி அப்பா, நன்றி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.